அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. ஹலோ வியூவர்ஸ், காடுவெட்டி குருவின் பிறந்த நாள் நேற்று பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக பல இடங்களில் கொண்டாடப்பட்டது. ஒரு சில இடங்களில் சுமாராக தான் கொண்டாடப்பட்டது. பாமகவிலிருந்து நீக்கப்பட்ட வழுவூர் மணி மற்றும் அவரின் ஆதரவாளர்கள் மீன் சுருட்டி பகுதியில் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது திட்டமிட்டு பாமக செய்யும் வேலை என காடுவெட்டி குருவின் ஆதரவாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். பாமகவில் முன்னணி தலைவராகவும் முன்னாள் எம்எல்ஏவாகவும் இருந்தவர் காடுவெட்டி குரு. உடல்நலக்குறைவால் சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த குரு கடந்த மே மாதம் இருபத்தைந்தாம் தேதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். குரு இருந்து என்ன செய்வாரோ அதை நாங்கள் செய்கிறோம் என ராமதாஸ், அன்புமணி வாக்குறுதி அளித்தனர். அதன் பிறகு அவரின் குடும்பத்துக்கு பல்வேறு பிரச்சனைகள் அரங்கேறிக் கொண்டிருந்தது. அதற்கு இன்றளவும் விடை தெரியவில்லை. அதைத் தொடர்ந்து காடுவெட்டி குரு பிப்ரவரி ஒன்னாம் தேதி பிறந்தநாள் கொண்டாடப்படும் நிலையில் பாமகவிலிருந்து நீக்கப்பட்ட வழுவூர் மணி மற்றும் அவரின் ஆதரவாளர்கள் மீன் சுருட்டி பகுதியில் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளது. வழுவூர் மணி ஏற்கனவே பாமகவில் இருந்து நீக்கப்பட்டுள்ளதால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என காவல்துறை பரிந்துரை செய்தது. அதன் அடிப்படையில் நூற்றி நாற்பத்தி நாலு பிரிவின் கீழ் விஜி கே மணி மற்றும் அவரின் ஆதரவாளர்கள் காடுவெட்டி மற்றும் மீன் சுருட்டி பகுதியில் இன்று முதல் பிப்ரவரி பத்தாம் தேதி வரை நுழைய தடை விதித்து உடையார்பாளையம் ஆர்டிஓ உத்தரவிட்டுள்ளது. மேலும் இது குறித்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு குரு அவர்களோட பிறந்த நாளை பெரிய விழாவாக கொண்டாட பிரம்மாண்டமாக திட்டமிட்டிருந்தோம். ஆனால் வேண்டுமென்றே பல்வேறு வழிகளில் பாமகவினர் இடையூறு செய்து வராங்க. பாமகவினர் வேண்டுமென்றே வழுவூர் மணி வந்தால் இப்பகுதிக்கு பிரச்சனை ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி புகார் கொடுத்திருக்காங்க. அதன் பேர்லேயே பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் தடை விதித்திருக்காங்க. அதேபோல் ராமதாசும் காடுவெட்டியில் நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு அமலில் இருப்பதால் தொண்டர்கள் யாரும் அப்பகுதிக்கு செல்ல வேண்டாம், பத்து நாட்கள் கழித்து சென்று மரியாதை செலுத்துங்கள் என்று அறிக்கை விடுகிறார். மணி வருவதால் இங்கு என்ன பிரச்சனை எழப்போகிறது, அதை முதலில் சொல்லுங்கள். காடுவெட்டி குருவின் பின்னால் இருக்கும் தொண்டர்களை இப்பகுதியில் வருவதை தடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் பாமகவினர் செய்யும் வேலை இது. அவர்கள் சொல்லிக் கொடுத்த வேலையை அதிகாரிகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று கொந்தளிக்கிறார் குருவின் ஆதரவாளர்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் குருவோட மகன் அவர்களோட பேட்டி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அன்புமணியின் அச்சுறுத்தல்களால் ஒவ்வொரு நாளும் குடும்பத்தோட சித்திரவதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம், எங்களை சுதந்திரமாக வாழவிடுங்கள் என்று காடுவெட்டி குருவின் மகன் மீண்டும் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளார். அதாவது கடந்த வருடம் குரு அவர்கள் இறந்தபோது ராமதாஸ் அவர்கள் என்ன சொன்னார்னா, எனது மூத்த மகனாக நினைத்த குருவின் குடும்பத்துக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நானும் எனது கட்சியும் செய்யும் என்று அறிவித்திருந்தார். இது ஒரு பக்கம் இருக்க, மறுபுறம் மறைந்த காடுவெட்டி குருவின் குடும்பத்தில் பிரச்சனை பூதகரமாக வெடித்துக் கொண்டிருந்தது. மறைந்த வன்னியர் சங்க தலைவர் குருவின் பிறந்தநாளையொட்டி அவரது நினைவிடத்தில் அவரின் மகன் கலையரசன் உள்ளிட்ட ஏராளமானோர் அஞ்சலி செலுத்தினர். அஞ்சலி செலுத்திய குருவின் மகன் கலையரசன் செய்தியாளர்களிடம் பேசிய போது, எனது தந்தை இறந்தது முதல் ராமதாஸ் மற்றும் அன்புமணியின் அச்சுறுத்தல்களால் ஒவ்வொரு நாளும் குடும்பத்தோடு பல இன்னல்களை சந்தித்து வருகிறோம். என் அப்பாவை மருத்துவமனையில் கொன்றுவிட்டார்கள். மாவீரன் பிறந்த நாளை வன்னியர் ஜெயந்தி விழாவாக எடுக்கக்கூடாது என ராமதாஸ் மற்றும் அன்புமணி தடுக்க முயல்கின்றனர். என் தந்தை குருவின் பெயரை மறைப்பதற்கான முயற்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இன்று பிறந்தநாளை முன்னிட்டு பல்வேறு மாவட்டங்களில் இருந்து அஞ்சலி செலுத்துவதற்காக வந்த தொண்டர்களை நினைவிடத்துக்கு செல்ல காவல்துறை தடுக்கிறது. அவர்களை அனுமதிக்க வேண்டும். எங்களின் சார்பில் வன்னியர் அமைப்பு ஒன்று உருவாக்கப்பட்டு மாநிலம் முழுவதும் பாதிக்கப்பட்டு வரும் வன்னிய சொந்தங்களை ஒன்றிணைத்து அவர்களின் உரிமைக்காக குரல் கொடுப்போம். அதற்கான முயற்சியில் ஈடுபட்டு வருகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.